வணக்கம் வாசகர்களே, அம்மு இளையாள் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கேட்க போற கதை என் ராவண தேசமோ. கதையின் குரலாய் நான் RJ Kamakshi. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போலாம். தேசம் 23. இரவும் பகலும் சமமான அளவு நகர நகராமல் சிறைவாசம் அனுபவித்தான் கதையின் நாயகன். 2 நாட்கள் ஆகிவிட்டது தன்னை கவனித்து. உணவை ஒதுக்கியவன் நீரை கூட கண்டு கொள்ளாமல் நாவை வறண்டு போக செய்தான். எச்சில் மட்டுமே வயிற்றில் நிரம்பியிருந்தது. நிமிடங்கள் முள்ளாய் நெஞ்சை தைத்தது. குழந்தையை தாய் என்று ஆசை காட்டி இரவெல்லாம் மனதை அலைப்பாய விட்டவள் உடனே பீத்து கசக்கி எறிந்ததை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அன்று இறந்த தாயின் உடலை கண்டு கதறாமல் இப்படிதான் துடித்து போனான். அந்த வலி மீண்டும் ஒருமுறை வரும் என்று கனவிலும் நினைத்து பார்க்கவில்லை சரவண பொய்கை. இவன் இப்படி இருக்க இந்த 2 நாட்களில் ஆடல் பாடல் என வீட்டை அமர்க்களப்படுத்தி விட்டாள் பிரார்த்தனா. அதிலும் பிரியாணியின் வாசம்தான் 2 நாளும் அவன் நாசியில். கட்டியவளின் இனிமையான குரல் கண்ணீரை வரவைத்தது. அவனுக்கு எதிரே இலையில் பிரியாணி படையல் போட்டவள் ருசியோடு சாப்பிட்டு முடிக்க பசி எடுத்த வயிறு கதி கலங்கி போனது. மனம் கேட்காமல் சாமிநாதன் தன் மனைவியோடு மகளை பார்க்க வர, இன்னொரு தடவை நீங்க இங்க வந்தீங்கன்னா நான் இங்க இருக்க மாட்டேன் என வந்த வழியே அனுப்பி வைத்து விட்டாள். தன் எதிரில் தன்னவள் செய்யும் அனைத்தையும் கேட்கிறானே தவிர நிமிர்ந்து பார்க்க துணிவில்லை. துணிவில்லை என்பதை விட மனம் கேட்கவில்லை என்பதே நிஜம். அவளை பார்த்து ஏன் இப்படி செய்தாய் என்று கேட்கும் அருகதையை இழந்துவிட்டதை நன்கு அறிவான். இருப்பினும் நாவின் நுனியில் இருக்கும் கேள்வியை கேட்க துடிக்கிறது மனம். எதுவாக இருந்தாலும் ஏற்கனவே அவள் எடுத்த முடிவை மாற்ற முடியாது என்பதால் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டிருக்கிறான். 3வது நாள் தொடங்கியதும் உடம்பு சதி செய்ய ஆரம்பித்தது. படுத்திருந்தவன் உடல் உணவை கேட்டு பாடாய் படுத்தியது. அவை தரும் தொந்தரவு தாங்காமல் எழுந்தவன் தலைகுனிந்து கொண்டான் எதிரில் நிற்பவளைக் கண்டு. சாப்பாட்டுக்கு தானே எந்திரிக்கிற? உன்ன மாதிரி சோறு போடாத அளவுக்கு நான் கல் நெஞ்சக்காரி இல்ல. எவ்வளோ நாள் படுத்தே இருக்கன்னு பாக்கதான் இங்க உட்கார்ந்திருந்தேன். சாப்பிட்டு தெம்பா இரு. முதல் சுற்றுக்கே படுத்துட்டா மீதி இருக்கிற சுற்ற யார் அனுபவிக்கிறது என்றவள் இலை மூடிய தட்டை அவன் முன்பு நீட்டினாள். வாங்க மனம் வராதவன் அவளை தாண்டி வெளியேற சொடக்கு போட்டாள். திரும்பாமல் அவன் நிற்க, இத வாங்கலனா அடுத்து நடக்க போறத தாங்க முடியாதுடா உன்னால என்றாள். என்றும் மரியாதையாக அழைப்பவள் இன்று அழைத்த வார்த்தையில் திகைத்து திரும்பினான். அவன் விழியில் உள்ள அதிர்வை கண்டு கொண்டவள் மெல்ல சிரித்து, என்னடா அப்படி பாக்குற? இவ்ளோ நாள் அந்த மரியாதைக்கு நீ தகுதியானவன்னு நினைச்சதாலதான் கொடுத்தேன். இப்பதான் இல்லன்னு தெரிஞ்சு போச்சே, இன்னும் எதுக்கு? அதுவும் இல்லாம என அவன் அருகில் சென்றவள் தட்டை கையில் திணித்து, பச்சை துரோகிக்கு மரியாதை அழகில்ல என்றாள். தனா, வாசல்ல இருக்க செருப்பு கன்னத்துக்கு வரும் என்றதும் புரிந்து கொண்டான். இனி அவள் பெயரை அழைக்க தனக்கு உரிமை இல்லை என்று. பரவாயில்ல, உனக்கு கற்பூர புத்தி, ஒரு வார்த்தைக்கே புரிஞ்சு வாய மூடிக்கிட்ட. இனிமேல இந்த கற்பூர புத்தி கரெக்டா வேலை செஞ்சா சேதாரம் கம்மியா இருக்கும். பிரார்த்தனா சென்று 15 நிமிடங்கள் ஆகிவிட்டது. ஒரே இடத்தில் நின்று கொண்டிருக்கிறான். நடந்ததை ஏற்றுக்கொள்ள முடியாமல் ரகசியமாக வேவு பார்த்தவள், 10 நிமிஷம் டைம் தரேன், அதுக்குள்ள சாப்பிட்டு முடிச்சிடு, இல்லனா சோறு கெட்டு போயிடும், நேத்து ராத்திரி செஞ்சது என்றாள். அப்பொழுதுதான் அந்த உணவை திறந்து பார்த்தான் சரவண பொய்கை. கெட்ட வாடை குபீர் என்று வீசியது. முகத்தை தள்ளி வைத்து குமட்டியவன் செயலில் சிரித்த பிரார்த்தனா, ஆஹாஹா நல்லா இருக்குல்ல இது கூட என்று சத்தமிட்டு சிரித்தாள். எதுவும் பேசாமல் கையில் இருந்ததை குப்பை தொட்டியில் வீசியவன் பழையபடி தன்னறைக்கே சென்று விட்டான். ஒரு மணி நேரத்திற்கு மேலாக தன் வயிற்றை சமாதானம் செய்தவன் அதன்பின் முடியாமல் தண்ணீர் குடித்து வயிற்றை நிரப்ப முடிவு செய்தான். எழுந்து நின்றதும் ஆளை தள்ளியது உடல் சோர்வு. எப்படியோ முயன்று தண்ணீரை கையில் எடுத்தவன் குடிக்கப் போகும் நேரம், இப்படிதானடா எனக்கும் இருந்திருக்கும், மனசாட்சின்னு ஒண்ணு இருந்திருந்தா தண்ணிய குடிக்க விடாம தட்டி விட்டுருப்பியா? குரல் கேட்க குடிநீர் விஷமாய் தெரிந்தது. ஒரு நிமிடம் கண்மூடி தன் பசியை அடக்கியவன் தலை குனிந்தவாறு அங்கிருந்து நகர, நில்லு என்று கை நீட்டி தடுத்தாள். இங்க பாரு, மனசளவுல நான் ரொம்ப உடைஞ்சு போயிருக்கேன். இப்ப என்னால எதுவும் உன்கிட்ட பேச முடியாது. தயவு செஞ்சு என்ன தனியா விட்டுடு. நான் செஞ்ச தப்புக்கு தண்டனையா இதை ஏத்துக்கிறேன். எத? பிளீஸ். எதன்னு கேட்டது ஒரு தப்பா? உனக்கு தெரியாதா? ம்ஹும் என தோளை குலுக்கினாள். கையெடுத்து கும்பிட்டவன், என்னால முடியல, விட்டுடு பிளீஸ் என்றிட, அப்படியெல்லாம் விட முடியாது. நீ செஞ்ச மாதிரி மொத்தமா செஞ்சுட்டு தான் விடுவேன். தப்பிக்க வழி இருக்கான்னு தேடாம எல்லாத்தையும் ஏத்துக்க. உன்னை மன்னிச்சு உன் கூட சேர்ந்து வாழ முயற்சி பண்றேன் என்றதை கண்டு கொள்ளாமல் நகர்ந்தான். சத்தம் வராமல் இடது பக்க உதட்டை மட்டும் அசைத்து சிரித்தவள், உன் குழந்தை உயிரோட தான் இருக்கு என்று அவன் நடைக்கு வேக தடை போட்டாள். சொல்ல முடியாத உணர்ச்சி பெருக்கு கண்ணில். சுனாமி நீர் வானை தொடும் அளவிற்கு எழுந்தது கண்ணீராக. அடக்க முடியாமல் கீழிமையை தாண்டி கன்னத்திற்கு வர அதன் பின்னே அழுவதை உணர்ந்தான். வாழ்க்கையில் பார்க்கக்கூடாத இழப்புகளை பார்த்தபோது கூட இந்த கண்ணீர் வரவில்லை அவனிடம். அசையாது அப்படியே நின்றிருந்தான் நம்ப முடியாமல். தரையை தழுவியிருந்த பாதத்தில் சில்லென்ற குளிர். அதை தாங்க முடியாமல் பாத விரல்கள் அஞ்சி நடுங்கி மொத்த உடலுக்கும் பரப்பிவிட்டது. நாடி நரம்பில் ரத்தம் ஊறுவது போல் பாத விரலிலிருந்து சூடுபிடித்த குளிர் மண்டைக்கு மேல் நின்று நாட்டியமாடியது. தன்னுள் ஏற்பட்ட மாற்றம் புரிந்தாலும் தெளிய மனமில்லாது அப்படியே உயிரிருந்தும் சிலையானான். அவன் முகத்தை பார்க்கவில்லை என்றாலும் என்ன உணர்வில் இருப்பான் அறிந்தவள், முதல்ல இந்த குழந்தை வேணாம்னு தான் நினைச்சேன். அப்புறம் யோசிச்சு பார்த்தேன், எந்த தப்பும் செய்யாத இதுக்கு எதுக்கு தண்டனை கொடுக்கணும்னு. அதுவும் இல்லாம ஏமாந்த வாழ்க்கைக்கு கிடைச்ச ஆறுதல் பரிசு இது. இனி என் வாழ்க்கையில என் குழந்தையை தவிர வேற எதுவும் இல்ல என்றதும் அவளை பார்த்தான். அப்புறம் எதுக்கு 3 நாளா உன்னை அழ வச்சேன்னு கேட்காத. நீ அழுகணும், அதான் எனக்கு வேணும். அதுக்கு இந்த குழந்தை யூஸ் ஆகும்னா எந்த கூச்சமும் இல்லாம யூஸ் பண்ணிக்க நான் ரெடி என்றாள். நீ சொல்றது உண்மையா என கேட்பதற்குள் வாய் அவ்வளவு சதி செய்தது. நம்புறதும் நம்பாம போறதும் உன்னோட இஷ்டம். கெஞ்சி கேக்குற உண்மைய மட்டும் சொல்லு. உயிரோட தான் இருக்கு என்றதும் அவள் காலடியில் மண்டியிட்டவன் தலைகுனிந்தான். தரையை நனைக்கும் ஈரத்தை வைத்து அழுகிறான் என்பதை புரிந்து கொண்டவள் இரண்டடி தள்ளி நிற்க, வாழ்க்கையில இது ஒண்ணு போதும். எந்த கஷ்டமா இருந்தாலும் இது வேணும் அது வேணும்னு கடவுள்கிட்ட எதுவும் கேட்க மாட்டேன். உள்ள இருக்கிறது ஒரு சின்ன உயிர், அதுகிட்ட உன் கோபத்தை காட்டிடாத. ஒரு உயிரை இழந்துட்டு துடிக்கிறத விட வேதனை வேற எதுவும் இல்லதானா? அத நான் 1க்கு 3 தடவை பாத்திருக்கேன் என்றான். உன்ன மாதிரிதானே என் அப்பாவும் எனக்காக துடிச்சிருப்பாரு. பெத்த புள்ளைய பாக்காம எவ்வளவு வேதனைய சுமந்திருப்பாங்க. 1க்கு 3 உயிரை இழந்துட்டு அதோட வேதனைய என்னன்னு முழுசா அனுபவிச்ச உன்னால எப்படி எனக்கும் என் பெத்தவங்களுக்கும் அந்த வலிய கொடுக்க முடிஞ்சுது? தப்புதான். அதுக்காக நீ என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏத்துக்கிறேன். குழந்தைக்கு மட்டும் எந்த தண்டனையும் வேணாம். என்ன தண்டனையா இருந்தாலும் எதிர்க்காம ஏத்துப்பியா? என் அம்மா மேல சத்தியம். வா ஹாஸ்பிட்டல் போகலாம் என்றதும் பதறியவன் அவசரமாக வேண்டாம் என்று மறுக்க, நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்ல, குழந்தையோட ஹார்ட் பீட் செக் பண்ணிட்டு வரதான் கூப்பிடுறேன் என்று விளக்கமாக கூறினாள். நம்ப மறுத்தவன் குழந்தை போல் விடாமல் கெஞ்ச, நான் போக போறேன், வரத்தும் வராததும் உன்னோட இஷ்டம் என வீட்டை விட்டு வெளியேறினாள். தடுத்து தானே அழைத்து சென்றவன் போகும் வழியெல்லாம் முடிந்தவரை கெஞ்சி பார்த்தான். எதையும் காது கொடுத்து கேட்காதவள் தான் வேலை செய்த மருத்துவமனைக்கு சென்றாள். ஸ்கேன் எடுக்கணும், ஆல்ரெடி டாக்டரை பார்த்து அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கேன். அதுவரை மனம் நொந்து பின்னால் அலைந்தவன் நிம்மதி அடைந்தான். அந்த நிம்மதி இன்னும் சிறிது நிமிடத்தில் உடையப் போகிறது என்பதை அறியாமல் சிரித்த முகமாக அமர்ந்திருக்க, பிரார்த்தனா சாமிநாதன் என செவிலியர் ஒருவர் அழைத்தார். மனைவி பெயருக்கு பின்னால் வந்த தந்தையின் பெயரில் சற்று மனம் தோய்ந்தாலும் பிள்ளையை நினைத்து மகிழ்வாக செல்பவளை பார்க்க அரை வாயில் வரை சென்றவள், நீயும் வா என்றாள். அவ்வளவு சிவந்தது இதை கேட்டதும் அவன் முகம். ஆசையாக தலையாட்டியவன் உணர்ச்சி பெருக்கோடு அந்த அறைக்குள் நுழைய முயன்றான். ஒரு கண்டிஷன் என்று விட்டு, என் குழந்தைய பார்க்கும் போதும் அதோட இதய துடிப்பு கேட்கும் போதும் உன் கண்ணுல ஒரு சின்ன மாற்றத்தை கூட நான் பார்க்க கூடாது. அப்படி ஏதாச்சும் பார்த்தா அடுத்த நிமிஷம் குழந்தை மட்டும் இல்ல நானும். முழுதாக சொல்லாமல் அவன் முகம் பார்த்தாள். வாடிய பயிராய் மாறியது ஆசை கொண்ட முகம். உள்ளத்தை அடித்து நொறுக்கிய வலியை நொடியில் அனுபவித்தவன் அடிப்பட்ட பார்வையில் பார்க்க, புரியுதில்ல என்று கேட்டாள். மரக்கட்டையாக தன் உடலை மாற்றியவன் மெதுவாக தலையசைக்க அவனோடு உள்ளே நுழைந்தாள். அவளுக்கு தெரிந்த மருத்துவர் என்பதால் சிரிப்போடு தாய்மையின் முதல் அடியை எடுத்து வைத்தாள்.
அவளுக்குள் துரோகத்தால் வளர்ந்த உயிர் டிக் டிக் என்ற சத்தத்தோடு வளர்ந்து கொண்டிருந்தது. தன் உயிரை கவனிக்காமல் பக்கத்தில் இருந்தவன் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள் பிரார்த்தனா. பாவம், தீயும் குளிரும் சேர்ந்து தாக்கிய போதும் தளராத கல் சிலையாய் நின்றிருந்தான். உள்ளுக்குள் ஆயிரம் சம்பட்டி அடிகள் ஒரே நேரத்தில். தன்னுயிர், தன்னிலிருந்து வந்த உயிர் தன் கண் முன்னால் துடித்துக் கொண்டிருக்க அனுபவித்து ஆனந்தம் கொண்டால் அந்த துடிப்பு அடங்கிவிடுமோ என்ற எண்ணத்தில் உடலை இறுக்கி கட்டி வைத்தான். அப்படியிருந்தும் நரம்புகள் புடைக்க பல்லை கடித்து சமாளித்தான். இமை அசைந்தால் கூட குத்தமாகிவிடும் என்பதால் விரிந்த கண் விரிந்தபடியே இருக்க பார்த்தவள் மனதில் பேரானந்தம். தேசம் 24. உடல் சோர்வு காரணமாக படுத்துக் கொண்டிருக்கிறாள் பிரார்த்தனா. தரையில் படுத்துறங்கும் மனைவியை வாசலில் நின்றிருந்தவன் வேதனையோடு பார்த்து கொண்டிருக்கிறான். பிள்ளையின் இதய துடிப்பு பரிசோதனையை முடித்தவள் அவனோடு புறப்பட்டு செல்ல பாதி வழியில் கார் நின்றது. எதுக்குதனா என்றவனை கடுமையாக முறைத்தவள் காரை விட்டு இறங்கி ஆட்டோ ஒன்றை பிடித்தாள். அவனும் இறங்கி என்னவென்று விசாரிப்பதற்குள் ஆட்டோ புறப்பட அதனை பின்தொடர்ந்து வந்தவன் தன் வீட்டில் நின்றான். திருமணமாகி அழைத்து வந்த எந்த வீட்டில் உணவில்லாமல் அடைத்து வைத்திருந்தானோ அந்த வீட்டில்தான் இப்பொழுது இருக்கிறாள் பிரார்த்தனா. எவ்வளவு பேசியும் ஒரு பதிலும் கொடுக்காதவள் தரையில் படுத்துக்கொள்ள, என்ன பழி வாங்குறேன்னு உன்னை கஷ்டப்படுத்திக்காத என கோரிக்கை வைக்க, நியாயப்படி இதுதானே என் மாமியார் வீடு, பாவம் என்னால செத்தவங்க இந்த வீட்டுல பேயா அலைஞ்சிட்டு இருப்பாங்க, நான் படுற கஷ்டத்தை பார்த்தா கொஞ்சமாவது சந்தோஷப்படுவாங்கல்ல என பதில் கொடுக்க எழுந்தவள் உடனே படுத்துக்கொண்டாள். தனா, குழந்தைய வச்சுக்கிட்டு இப்படி தரையில படுக்கிறது ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. அப்ப நான் படுக்கும்போது உனக்கு கஷ்டமா இல்ல அப்படிதானே? அந்த அர்த்தத்துல சொல்ல வரல. நீ எந்த அர்த்தத்துல சொன்னாலும் சரி, இனிமே நான் இங்கதான் இருக்க போறேன். எனக்கு சோறு போடுவியோ இல்ல சேவை செய்வியோ அது உன்னோட விருப்பம். இதை எனக்கு செய்யின்னு வாயை திறந்து சொல்ல மாட்டேன். அதே போல நானா எனக்கு எதுவும் செஞ்சுக்க மாட்டேன். உன் பிள்ளை நல்லபடியா இருக்கணும்னா எல்லாத்தையும் செய். நீ சொன்னாலும் சொல்லலனாலும் உனக்கு என்ன தேவையோ அதை செய்ய நான் தயாரா இருக்கேன். தயவு செஞ்சு உன்னை நீ கஷ்டப்படுத்திக்காம இரு போதும் என்றதும் எழுந்தவள் அவன் அருகே சென்று, அது எப்படிடா கொஞ்சம் கூட உடம்பு கூசாம இப்படி நல்லவன் மாதிரி பேச தோணுது? இதே வீட்டுல தானே என்ன அடைச்சு வச்சிருந்த, அப்ப எங்க போச்சு இந்த கரிசனம்? தான் ரத்தம்னு வரும்போது வலிக்குதுல்ல, இந்த வலிய வேதனையா மாத்துற வரைக்கும் என் மனசு நிம்மதி ஆகாது. செய், ஒரு பொம்பளை இடத்துல இருந்து எல்லாத்தையும் செஞ்சு பாரு, அப்ப தெரியும் பொண்ணா பிறந்ததுல இருந்து சாகுற வரைக்கும் அவளுக்கு ஓய்வுன்னு ஒண்ணு இருக்கவே இருக்காதுன்னு என்றாள். இதெல்லாம் செஞ்சுதான் ஒரு பொண்ணோட வலி என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் எனக்கு இல்ல. சின்ன வயசுல இருந்தே எங்க அம்மா பட்ட எல்லா கஷ்டத்தையும் பார்த்து வளர்ந்தவன்னா. வளர்ந்து என்ன பிரயோஜனம்? உங்க அம்மா வளர்ப்பு சரியா இருந்திருந்தா இப்படி என் வாழ்க்கையில விளையாடி இருக்க மாட்டியே.
கணா என உடனே குரல் உயர்த்தினான் சரவண பொய்கை. என்னடா கோபம் வருது அவங்க அம்மாவை பத்தி சொன்னதும்? நீ என்ன கத்துனாலும் அதான் உண்மை. உங்க அம்மா மட்டும் பொண்ணுங்களோட வலிய புரிய வச்சு உன்னை வளர்த்திருந்தா நீ இப்படி ஒரு ஈனமான வேலையை செஞ்சிருக்க மாட்ட. வார்த்தையை ரொம்ப விடாத. தப்பு செஞ்சதுக்காக பொறுமையா இருக்கேன். அதுக்காக நீ சொல்ற எல்லாத்தையும் கேட்டுட்டு அமைதியா இருக்க முடியாது. அவள் முன்பு ஆள்காட்டி விரலை நீட்டி மிரட்ட, பாருடா என்று சிரித்தாள். இதுக்கு மேல எதுவும் பேச வேணாம், நீ போய் படுத்துக்கோ, சாப்பாடு ஏதாவது வாங்கிட்டு வரேன். நகரும் கணவன் கையை பிடித்தவள், இன்னொரு தடவை என் முன்னாடி குரலை உயர்த்தி ஆர்டர் போடாத. கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த மாடியிலிருந்து அப்படியே குதிச்சிடுவேன். அப்புறம் 3 சாவு 5ஆ மாறிடும். எப்படிதானா இப்படி மனசாட்சியே இல்லாம உன்னால மிரட்ட முடியுது என்றவனை கண்டு எள்ளி, உன்னால எப்படிடா இப்படி அப்பாவி மாதிரி பேச முடியுது என்று நகைத்தாள். இப்போ உனக்கு என்ன வேணும்? சாப்பாடு வேணும், வாங்கிட்டு வரேன் என்ற சரவணின் நடையை மீண்டும் தடுத்தவள், ஹோட்டல் சாப்பாடு வேண்டாம், நீயா செஞ்சு கொடுக்கறதா இருந்தா கொடு, இல்லனா நாங்க 2 பேரும் பட்னி கிடக்குறோம் என்றிட கையாலாகாத நிலையில் நின்றான். ஆஹாஹா, உன் மூஞ்சில இப்படி ஒரு கலவரத்தை பார்க்க சந்தோஷமா இருக்கு. எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நாங்க வெயிட் பண்றோம். பிரார்த்தனா அமைதியாக தரையில் படுத்துக்கொள்ள வீட்டை சுற்றி பார்த்தான். துடைத்து வைத்த கண்ணாடி போல் எங்கும் சுவர் மட்டுமே காட்சியளித்தது. தண்ணீர் அருந்த சிறு குவளை கூட அங்கு இல்லை. அப்படி இருக்க எப்படி சமைப்பது என்ற மலையளவு கேள்வி அவனுக்குள். தன்னவள் பிடிவாதக்காரி, நிச்சயமாக வெளியில் வாங்கி வந்தால் சாப்பிட மாட்டாள். அதே நேரம் வீட்டில் சமைக்கவும் வசதி இல்லை. அவனுக்கு தெரிந்து மனைவி சாப்பிட்டு 4 மணி நேரங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. பிள்ளைக்கு பசிக்குமே என்ற ஆதங்கத்தில் கெஞ்சவும் தொடங்கிவிட்டான். சிறிதும் மனமிறங்கி வராதவள், சாம்பார் வச்சுட்டு முட்டை ஆம்லெட் போட்டுடு என உணவு மெனுவை கொடுத்துவிட்டு படுத்து கொண்டாள். என்ன செய்வதென்று 10 நிமிடங்களுக்கு மேலாக யோசித்தவன் திரும்பினான். சரவணா என்ற குரலில், எப்படிப்பா இருக்க? பார்த்து எவ்வளோ நாளாச்சு, எங்க எல்லாரையும் மறந்துட்டல என்று விசாரித்தார் மரகதம். பல வருடங்களாக அன்னலக்ஷ்மியின் தோழி இவர். பக்கத்து அடுக்குமாடி குடியிருப்பில் குடும்பத்தோடு வசிக்கிறார். மரகதத்தின் முதல் மகனும் சரவணனும் நெருங்கிய தோழர்கள். அவனுக்கு திருமணம் முடிந்து 2 வருடங்கள் ஆகிவிட்டது. வீட்டில் இடமில்லாத காரணத்தினால் மருமகளுக்காக குடியிருப்பை விட்டவர் பக்கத்து குடியிருப்பில் வாடகைக்கு வசிக்கிறார். மகனும் மருமகளும் சரவண பொய்கையின் எதிர் வீட்டில் வசிக்கிறார்கள். நல்லா இருக்கம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க? எனக்கு என்ன சரவணா, ரொம்ப நல்லா இருக்கேன். ஆமா, என்ன திடீர்னு இந்த பக்கம் என்றதும் சொல்ல தயங்கியவன் வீட்டிற்குள் அழைத்து சென்று பிரார்த்தனாவை அறிமுகம் செய்தான். மிகவும் மனமகிழ்ந்த மரகதம் இருவரையும் திருஷ்டி கழித்து, உங்க அம்மா ஆசைப்பட்ட மாதிரி கல்யாணம் பண்ணிட்ட, இத மட்டும் அவ பாத்திருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பா. கொடுத்து வைக்காத மகராசி, அவசரப்பட்டு வாழ்க்கைய முடிச்சுக்கிட்டா என மனம் நொந்திட கேட்டவனும் வருந்தினான். அவர்கள் பேசிக் கொள்வதை கண்டு கொள்ளாமல் பிரார்த்தனா நின்றிருக்க, அம்மாடி, சரவணா ரொம்ப நல்ல பையன், நல்லவங்களதான் கடவுள் சோதிப்பார்னு சொல்ற மாதிரி இவன் வாழ்க்கையில என்னென்னமோ ஆகி போச்சு. அடிக்கடி நினைச்சு ரொம்ப கவலைப்படுவேன். இன்னைக்குதான் மனசுக்கு நிறைவா இருக்கு. அம்மா மேல கொல்ல பிரியம் வச்சிருந்த பிள்ளை இவன். அம்மாவுக்கு அம்மாவா இருந்து நல்லா பாத்துக்க என்றார். பதில் எதுவும் சொல்லாதவள் வெடுக்கென்று சமையலறை பக்கம் சென்றுவிட மரகதம் ஒரு மாதிரியாக பார்த்தார் சரவணனை. ஒரு நிமிடம் சங்கடப்பட்டு தடுமாறியவன், மாசமா இருக்காமா, வாந்தி ஏதாவது வந்திருக்கும், அதான் அங்க போயிருப்பா என்று சமாளித்தான். ஒன்றுக்கு இரண்டு ஆனந்தத்தை அனுபவித்த மரகதம் தோழியின் மகனை ஆனந்தத்தோடு கட்டி அணைத்து வாழ்த்து தெரிவித்தார். அவருக்காக சிரிப்போடு ஏற்றுக்கொண்டவன், அம்மா எனக்கு ஒரு உதவி பண்றீங்களா என்று கேட்க, படவா, பெரிய வார்த்தையெல்லாம் பேசாம என்னன்னு சொல்லு என்றார். வீட்ல ஒன்னும் கைவசம் இல்ல, ஒருவேளை மட்டும் நம்ம வீட்ல சமைச்சுக்கட்டுமா? அவ்வளவுதானே, நானே என் மருமகளுக்கு சமைச்சு எடுத்துட்டு வரேன். இல்லம்மா, நான் தான் சமைச்சு தரணும், ஆசையா கேட்டா என தயங்கும் சரவணனை கண்டு புன்னகைத்து, இன்னும் நீ மாறவே இல்ல என்று தலையை தடவி கொடுத்தார். அடுப்பங்கரையில் நின்றிருந்தவள் செவியில் இவை அனைத்தும் விழுந்தது. தப்பி விட்டானே என்ற கடுப்பில் கோபமாக நின்றிருக்க அடுத்த அரை மணி நேரத்தில் அவள் கேட்ட அனைத்தும் தயாரானது. சாப்பிட மனமில்லாமல் பிரார்த்தனா அமைதி காக்க, என்ன பண்ணா சாப்பிடுவேன்னு சொல்லு செய்யறேன் என்று இறங்கி வந்தான். அதுவரை கோபத்தில் இருந்தவள், பரவால்ல, நீயும் கொஞ்சம் நல்லவன்தான் என்று விட்டு யோசிக்க ஆரம்பித்தாள். இந்த வீட்டில் அடைத்து வைத்திருக்கும் பொழுது அவன் செய்த ஒவ்வொன்றையும் நினைவு கூர்ந்தவள், ஊட்டி விடுறியா என்றிட அவன் காதுகளை அவனாலேயே நம்ப முடியவில்லை. பெரும் மகிழ்வில் கண்கள் விரிந்து தலை தானாக ஆட ஆரம்பித்தது. இவளும் தலையசைக்க சாப்பாடு தட்டு அவன் கையில். ஆசையாக பிசைந்து மனைவிக்கு ஊட்ட வர, இங்கிருந்து ஊட்டினா எப்படி என்றால் சம்பந்தம் இல்லாமல். யோசனையில் விரிந்த கண்கள் சுருங்கியது. அந்த சுருக்கத்தை தெளிவுபடுத்த எண்ணியவள் சமையலறையில் நின்று கொள்ள வெகு நேரமாக விளங்காது நின்றிருந்தவன் கண்களை மூடினான். அவன் செய்கையை வைத்து அறிந்து கொண்டான் என்பதை உணர்ந்தவள் லேசாக மட்டும் சிரித்தாள். தனக்குள் ஆயிரம் சமாதானங்களை சொல்லிக் கொண்டவன் சமையலறைக்கு பின்புறம் சென்றான். அன்று எந்த ஜன்னலை திறக்க வேண்டாம் என்று அவள் கழுத்தை பிடித்தானோ, இன்று அதே ஜன்னலின் முன்பு நின்று கொண்டு சாப்பாட்டை ஊட்ட முடியாமல் தவித்தான். அவன் அவஸ்தையெல்லாம் ஆனந்தம் என்பது போல் வாயை திறந்து வைத்திருந்தவள் வாயில் ஏனோ தானோவென்று சாப்பாடு சென்றது. அதையும் குறைக்க எண்ணியவள் அங்குமிங்கும் அசைந்து சோதிக்க எதற்கும் கலங்காதவன் தட்டிலிருந்த அனைத்தையும் ஒரு வழியாக ஊட்டி முடித்தான். அன்றிலிருந்து ஆரம்பித்தது சரவண பொய்கையின் கெட்ட காலம். வீட்டிற்கு தேவையான அனைத்தையும் வாங்கி போட்டான். அவளுக்கு தேவையான ஆடைகள், பொருட்கள் என அனைத்தையும் வாங்கி போட்டும் தரையில்தான் படுத்துக் கொண்டிருக்கிறாள். அந்த குடியிருப்பு ஒரு சமையலறை, நடுக்கூடம் மற்றும் கழிவறை கொண்டிருக்கும் சின்ன வீடு. காற்று வசதி இல்லாமல் அவஸ்தைப்படும் மனைவிக்காக குளிர்சாதன பெட்டியை கூட வாங்கி போட்டுவிட்டான். அதையும் உபயோகிக்க மறுப்பவள் காற்றாடியை கூட நிறுத்தி வைத்திருக்கிறாள். இரவெல்லாம் வேர்வையில் சினுங்கும் மனைவியின் கீச் குரல்தான் தூக்கத்தை விரட்டி அடிக்கும் ஆயுதம். அவளை தூங்க விடமாட்டேன் என்று சபதம் செய்தவன் தூக்கத்தை தொலைத்து ஆகிவிட்டது 2 வாரங்கள். இரவு நேர தூக்கம் இல்லை என்றாலும் விடியற்காலை 4 மணிக்கெல்லாம் எழுந்து விடுவான். அந்த குடியிருப்பில் இந்த நேரம்தான் குடிநீர் வரும். பாத்திரங்களை கழுவக்கூட தண்ணீர் வராததால் 20 குடங்களுக்கு மேலாக பிடிக்க வேண்டியிருக்கும் இருவரின் தேவைக்கு. மற்ற குடியிருப்பு வாசிகளோடு மல்லு கட்டி தண்ணீர் பிடித்து முடிப்பவன் அடுத்ததாக நிற்கும் இடம் சமையலறை. காலை மதியம் என இருவேளை உணவை தயார் செய்து வைப்பவன் சாப்பிடாமல் வேலைக்கு சென்று விடுவான். இதுவும் அவளிட்ட கட்டளைகளில் ஒன்று. சமைக்க மட்டுமே உத்தரவு கொடுத்தவள் சாப்பிட உத்தரவு கொடுக்கவில்லை. தண்ணீரை தாகத்திற்கு தவிர மற்ற அனைத்திற்கும் பயன்படுத்த பெருமனது வைத்து உத்தரவு அளித்திருந்தாள். அனைத்தையும் ஏற்று குடும்பஸ்தனாக வாழ ஆரம்பித்து விட்டான் சரவண பொய்கை. இரவு வரும் பொழுது கர்ப்பிணி பெண்ணுக்கு என்னென்ன தேவையோ அனைத்தையும் வாங்கி வருவான். சிலதை சாப்பிட்டு சிலதை ஒதுக்கி வைக்கும் மனைவியின் செயலில் அவளுக்கு பிடித்ததையெல்லாம் குறித்து வைப்பவன் அதன்படி தினமும் வாங்கி வர ஆரம்பித்து விட்டான். 2 வார காலமாக அவனை தொந்தரவு செய்யாதவள் கடும் கோபத்திற்கு ஆளானால் நன்கு உறங்குவதைக் கண்டு. எவ்வளவு நாள்தான் தூக்கத்தை கட்டுப்படுத்தி வைக்க முடியும்? இரவெல்லாம் தூங்காதவன் தன்னுடைய அலுவலகத்தில் தானாக தூங்கி விடுகிறான். அதை கவனித்த ஊழியர்கள் தங்களுக்குள் பேசிக்கொள்ளும் சில பேச்சுக்கள் காதில் விழ ஆரம்பித்தது. முதலாளி என்ற இடத்தை தக்க வைத்துக் கொள்ள முடிவெடுத்தவன் அன்றிலிருந்து அங்கு உறங்குவதையும் விட்டுவிட்டான். எப்படியோ தன் உடலை கட்டுப்படுத்தி வைத்திருந்தவனையும் மீறி தூக்கம் வந்துவிட்டது. தன்னை மறந்து தூங்கிக் கொண்டிருப்பவனை கண்டு எரிச்சலுற்றவள் சமையல் அறையிலிருந்த பாத்திரங்களையெல்லாம் போட்டு உடைக்க ஆரம்பித்தாள். அலறி துடித்தெழுந்தவன் உறக்கத்தை கட்டுப்படுத்த முகம் கழுவி வந்தான். அதையும் மீறி சிறிது நேரத்தில் உறக்கம் தழுவ சீண்டினாள். சிரமப்பட்டு விழி திறக்க கண்கள் இரத்த சிவப்பில் நிறைந்திருந்தது. கண்டவள் மனம் தடுமாறினாலும் காட்டிக்கொள்ளாமல், எனக்கு தூக்கம் வரல, தூங்கவை என்றாள். இடைப்பட்ட நாட்களில் தன் மனைவியின் பிடிவாத குணத்தை நன்கு அறிந்தவன் உள்ளுக்குள் இருக்கும் திடம் என்னவாக இருக்கும் என்று யோசிக்க, உன்னதாண்டா தூங்கவை என்று குரலை உயர்த்தினாள். இப்ப நான் என்ன பண்ணணும்னு டைரக்டா சொல்லுதனா? நான் தூங்கணும். என்ன வேணும்? 4 எலி பிடிச்சிட்டு வா, அது கூட கொஞ்ச நேரம் விளையாண்டாதான் எனக்கு தூக்கம் வரும். அவளையே கண் சிமிட்டாமல் பார்த்திருந்தான் சரவணன். அவளோ திடமாக நேருக்கு நேர் சந்தித்து, எலி பிடிக்கிறது உனக்கு ஒன்னும் புதுசு இல்லையே, அப்புறம் என்ன லுக்கு விட்டுட்டு போய் பிடிச்சிட்டு வாடா என்றாள். மணியை பார்க்க 2:30 என்று காட்டியது. சலிப்பு தட்டாது மீண்டும் முகம் கழுவி கிளம்பியவன் 2 மணி நேரம் கழித்து வந்தான். அதுவரை தைரியமாக இருந்தவள் எலி கூண்டை கண்டு சற்று அச்சம் கொள்ள, அவள் எதிர்பார்க்காத நேரம் கூண்டை திறந்தவன் மேலே தூக்கி வீசுவது போல் அதை உயர்த்தினான். டேய் என அலறி ஓட ஆரம்பித்தாள் பிரார்த்தனா.
5 நிமிடங்களுக்கு மேலாக அலறி ஓடியவள் மூச்சு வாங்க வீட்டின் மூலையில் நிற்க சிரித்தபடி நின்றிருந்தான். அதன் பின்னே கூண்டில் ஒரு எலி கூட இல்லை என்பதை உணர்ந்தாள். கட்டியவனை கண்டபடி முறைக்க, 4 எலி என்னதானா, 40 எலி கூட பிடிச்சிட்டு வருவேன், நீ தைரியமா இருந்தா. அடுத்த தடவை எதையாவது சொல்லும் போது நல்லா யோசிச்சு சொல்லு. பொண்டாட்டி சொல்லிட்டாளேன்னு அப்படியே செய்ய போய் சேதாரமாகிட போது என்று நக்கல் அடித்தான். என்னடா பயம் விட்டு போச்சா? உன்கிட்ட எனக்கு இருக்கிறது பயம் இல்ல, காதல். அந்த காதலுக்காக தான் செய்யக்கூடாத எல்லாத்தையும் செஞ்சு இப்பவும் செஞ்சுட்டு இருக்கேன். உன்கிட்ட சொல்றதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், தண்டனையை எனக்கு மட்டும் கொடு, உனக்கும் பிள்ளைக்கும் சேர்த்து கொடுக்காத என்றவன் எதுவும் பேசாமல் படுத்து கொண்டான். நின்றிருந்தவளுக்கு ஆத்திரம் அடங்கவில்லை. தோல்வியுற்றதாக எண்ணியவள் தண்ணீரை எடுத்து மேலே ஊற்ற, thanks தனா என்று தூங்க துவங்கினான். பாக்குறண்டா இந்த தைரியம் இன்னும் எத்தனை நாளைக்கு இருக்குன்னு. லவ் you தனா. சொல்லாத. லவ் you. டேய் லவ் என ஆரம்பிக்க வந்தவன் தலையை பதம் பார்த்தது டார்ச் லைட். வலி பொறுக்க முடியாமல் பின்னந்தலையில் கை வைத்து திரும்பியவன் மீது மீண்டும் வேறொரு பொருள் வந்து விழுந்தது. இந்த முறை தன்னை சேதாரப்படுத்திக் கொள்ளாமல் தப்பித்து எழ வெறி அடங்காமல் கையில் கிடைத்ததையெல்லாம் தூக்கி அடிக்க ஆரம்பித்தாள். பிரார்த்தனா கோபம் புரியாது அனைத்திலிருந்தும் சாதுரியமாக தப்பித்தான். அவன் சிரிப்பு பெரும் ஆத்திரத்தை கிளப்பியது. எப்படியாவது அவன் உதட்டில் இருக்கும் அந்த புன்னகையை நிறுத்த எண்ணியவள் கோபம் கண்ணை மறைத்தது. என்ன செய்கிறோம் என்பதை உணராது பழம் வெட்ட உபயோகிக்கும் கத்தியை எடுத்து கையை அறுத்து கொண்டாள். சிரித்தபடி விளையாடிக் கொண்டிருந்தவன் அந்த ரத்தத்தில் உறைந்து போக வலி வந்த பின்னே செய்த காரியம் புரிந்தது பிரார்த்தனாவிற்கு. மனைவியிடமிருந்த ஆத்திரம் கணவனிடம் மாறியது. முகம் சிவந்தவன் கன்னத்தில் ஓங்கி ஒன்று வைக்க அருகில் இருந்த மெத்தையில் மயங்கி விழுந்தாள். தேசம் தொடரும்.